ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஊறுகாய் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை மாங்காய் வச்சு ஊறுகாய் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸு மாங்காவை எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாங்காவை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண மாங்காவை ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். இந்த பாத்திரத்தில் தான் மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் அகலமான பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ மாங்காயெல்லாம் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் பார்த்து சேர்த்துக்கிறேன், அதனால் இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். காரமும் உப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் அதில் இருக்கிற புளிப்பெல்லாம் கொஞ்சம் போகும். 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்கவே நல்லா காரமாக இருக்கும். நீங்கள் உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்ட்டு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அது கூடயே ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கிட்டு ரெண்டையும் நல்லா வறுத்துடலாம். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது, லைட்டாக கலர் மாறினாலே போதும். ரொம்ப கருகிருச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். லைட்டாக டப்பு டப்புன்னு வெடிக்கும், அதுலேயே நீங்கள் வந்து எடுத்துடலாம். இப்போது கரெக்டாக வறுத்தாச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா பவுட்ராட்டம் அரைச்சிடலாம். இந்த மாதிரி பவுட்ராட்டம் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாங்காய் கூட சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா ஊறுகாய்க்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு, தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஊறுகாய் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன், அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் இறக்கிடுங்க. அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த லைட்டாக எண்ணெய் சூட்லேயே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாங்காய்க்குள்ளே ஊற்றிடலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்கள் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. கல்யாண வீட்டிலலாம் இந்த ஊறுகாய் நம்ம சாப்பிட்ருப்போம். அப்படியே டேஸ்டி ரெசிபிஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.